எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கும் ஆற்றலை பெற்ற துலாம் ராசி நேயர்களே, துலா ராசிக்காரர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் இருப்பார்கள். நல்ல ஐஸ்வர்யமும் தன தானியங்களையும் பூமி காணி வீடு போன்ற சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் மாடு கன்றுகளுடன் பால் பாக்கியத்தையும் பெற்றிருப்பார்கள். குடும்பத்தில் அதிகமான நபர்கள் இருப்பார்கள். பெரிய மனிதர்கள் செல்வாக்கு அதிகாரம் உயர் பதவி கொண்டவர்களாகவும் நட்பை பெற்றிருப்பார்கள். தார்மீக குணங்களும் தெய்வ வழிபாடுகளும் நிறைந்து விளங்கும். ஆச்சார அனுஷ்டானங்களை செய்து வருவார்கள். துலா ராசியில் பிறந்தவர்கள் பேச்சில் ஆணித்தரமாகவும் வியாபார நோக்கங்கள் கொண்ட பேச்சாகவும் பேசுவார்கள். அதிகமாக மற்றவர்களுடன் நெருங்கி பழக மாட்டார்கள். தாங்கள் குடும்பத்தை விட்டு மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிட மாட்டார்கள். சுப கிரகங்கள் பார்வையுடன் பலங்களுடன் பிறந்த துலா ராசிக்காரர்கள் ஆயுள் பாவம் எண்பத்தைந்து ஆண்டுகளுடன் சுப சௌபாக்கியங்கள் நிரம்ப பெற்று விளங்குவார்கள். முக்கிய பணிகளுக்கு முதலிடம் கொடுத்து காரியங்களை சாதித்துக் கொள்ளும் இயல்புடைய நீங்கள் நட்புக்கு என்று தனியிடம் ஒதுக்குவீர்கள். நீங்கள் அதிகம் செய்யும் செலவுகளால் உங்கள் வாழ்வில் சில தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் திறமையால் அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். சுக்கிரனை தன் ராசிநாதனாக கொண்ட நீங்கள் பொது வாழ்வில் அதிக ஈடுபாடுடன் இறங்கி சாதனை செய்ய விரும்புவீர்கள். நல்ல திறமை எங்கிருந்தாலும் அதனை கண்டறிந்து அதனை பாராட்டும் உயர்ந்த குணம் உங்களுக்கு உண்டு. புகழ்ச்சியான வார்த்தைகளுக்கு அதிகம் மயங்காமல் இருந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குரு பகவான் வரும் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் லாபஸ்தானமான பதினொன்னில் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே கடந்த காலங்களில் இருந்து வந்த சிரமம் அனைத்தும் அடியோடு நீங்கும். வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதற்கான புதிய வழி உண்டாகும். பொருளாதார நிலை திருப்தி தரும். குடும்பத்தினர் தேவை அனைத்தும் நிறைவேறும். மனதில் புத்துணர்ச்சி அதிகரிப்பதால் எந்த செயலையும் தைரியத்துடன் அணுகுவீர்கள். வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போன்ற விஷயங்களில் அவசரம் வேண்டாம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்கவும். புத்திரர் நன்கு படித்து கல்வியில் முன்னேற்றம் காண்பர். பூர்வீக சொத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிதாக சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துடன் திகழும். திருமண வயதை அடைந்த ஆண் பெண் இருவரும் திருமண யோகம் உண்டாகும். கணிசமான அளவில் கையிருப்பு உயரும். வெளியூர் பயணத்தை லாப நோக்கில் நடத்த வெற்றி காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் இரண்டில் சனி இருப்பதால் கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. செய்கின்ற தொழில் சற்று நிதானமாக செயல்பட்டால் கொஞ்சம் லாபம் உண்டாகும். சர்ப்ப கிரகங்களான ராகு பனிரெண்டாம் வீட்டில், கேது ஆறாம் வீட்டில் இருப்பதால் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். ஆன்மீக தெய்வீக காரியங்கள் ஈடுபாடு அதிகரிக்கும்.